வணக்கம். தமிழ்நாட்டு மாணவர்களின் உயர்கல்வி மீது அக்கறை கொண்ட உங்கள் அத்துணை பேருக்கு வர்ற சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு Arappor அலுவலகம் வாங்க. வரும்போது ஒரு மெழுகுபத்தியோட வாங்க. மெழுகுபத்தி ஏற்றி ஒரு நிமிடம் அமைதி அஞ்சலி, இறந்து போன ஜீவோக்காக, செத்து போன ஜீவோக்காக கண்ணீர் அஞ்சலி செலுத்தும். தமிழ்நாட்டு மாணவர்களின் மீது அக்கறை இல்லாத பிறப்பிக்கப்பட்ட அந்த அரசாணைக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துவோம். தமிழ்நாட்டு மாணவர்களின் மீது ஒரு பொறுப்பற்ற தன்மை கொண்டு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்காக ஒரு கண்ணீர் அஞ்சலி செலுத்துவோம். சில பேருக்கு கேள்விகள் எழலாம், இது என்ன அரசாணை, ஏன் இந்த கண்ணீர் அஞ்சலி? போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதே ஜூலை மாதத்துல ஒரு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேராசிரியர்கள் இருநூற்றி இருபத்தி ஐந்து கல்லூரிகளுக்கு மேல தனியார் பொறியியல் கல்லூரிகள்ல கணக்குகள் போலியாக காண்பிக்கப்பட்டு அப்ரூவல் வாங்கினதையும் அஃபிலியேஷன் வாங்கினதையும் அந்த விவரங்களை பட்டியலை வெளியிட்டிருந்தோம். தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறையும் இதை பார்த்த உடனே இந்த மோசடியை எப்படியாவது நாங்க வந்து கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லி ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி இருபத்தி ஐந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறப்பித்தாங்க. ஒரு மூவர் குழு. அந்த மூவர் குழுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு வார காலம். அதான் இந்த அரசாணை. ஒரு வார காலத்துக்குள் உண்மையை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுக்காக அறிவிக்கப்பட்ட ஜிஓ டூ ஒன் த்ரீ உயர்கல்வித்துறையால் பிறப்பிக்கப்பட்டது. மூணு பேர் டோடா கமிஷனர், அப்ப இருந்த கமிஷனர், அப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய எமினன்ட் ப்ரொஃபசர் ஒருத்தவங்க, அப்புறம் ஏஐசிடியோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸா நடேஷன் ஒருத்தவங்க. இந்த மூவர் குழு ஒரு வாரத்துக்குள்ள கொடுக்கணும்னாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எதுவுமே நடக்க மாதிரி தெரியல. போன வருஷமும் ரெண்டு லட்சம் மாணவர்கள் நம்ம கவுன்சிலிங்ல உள்ளார வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துலயும் ரெண்டு லட்சம் மாணவர்கள் இருந்ததை பார்த்துருப்பீங்க. இப்போ இப்பவும் கவுன்சிலிங் நடந்துகிட்டு இருக்கு. இப்பவும் ரெண்டு லட்சம் மாணவர்கள் உள்ளார வர போறாங்க. இதுவரை போலியாக கணக்கு காண்பிக்கப்பட்ட அந்த கல்லூரி நிர்வாகம் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? ஒண்ணுமே எடுக்கல. பட்டியல் கூட வெளியில வரல. இந்த இணைவு அங்கீகாரத்துக்கு போனாங்க இல்லையா, அஃபிலியேஷன் டீம், இன்ஸ்பெக்ஷன் டீம், அதை பத்தின எந்த விவரங்களையும் அவர்கள் மீதான எந்த நடவடிக்கையும் அறிவிக்கப்படலை. அப்ப யாரை காப்பாத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு இயங்கிக்கிட்டு இருக்கு? முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு யாருக்கு பாதுகாப்புக்கு இருக்கிறீங்க? மாணவர்களின் நலனுக்கா, தனியார் கல்லூரிகளின் நலனுக்கா? மாணவர்களின் படிப்பு மீது அக்கறை கொண்டு நிற்கிறீங்களா? இல்ல தனியார் முதலாளிகள் நடத்தக்கூடிய கல்லூரி நிறுவனத்துக்கு, மோசடி பண்ண கல்லூரி நிர்வாகத்துக்கு, மோசடி பண்ண அதை அங்கீகரிச்ச இன்ஸ்பெக்ஷன் டீமுக்கு ஆதரவா இருக்கீங்களா? பெரிய கேள்வி வருமா வராது? நாமளும் கடந்த ஒரு ஆண்டாக தொடர்ந்து நினைவூட்டல் கடிதம், அப்புறம் சட்டமன்ற கூட்டத்தோட சிறப்பு கடிதம், அப்புறம் புதிய ஆதாரங்களை வெளிப்படுத்தி திரும்பவும் இன்ஸ்பெக்ஷன்ல முழு வீடியோ ரெக்கார்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு நடவடிக்கை கூட இது வரைக்கும் இல்லை. அதற்கு பிறகு ஒரு மூன்று நான்கு சிண்டிகேட் மீட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. சிண்டிகேட் மெம்பர்ஸ்லாம் சம்சா தான் சாப்பிட்ருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த வருஷமும் கவுன்சிலிங்ல ரெண்டு லட்சம் மாணவர்கள் வரிசையில் இருக்கிறாங்க.
ஒரு பொறுப்பற்ற அமைச்சர், தகுதியே இல்லாத அமைச்சர்னு சொல்லலாம். இதை விட பெரிய வேலை திரு கோவி செழியன் அவர்களுக்கு என்ன இருக்க போகுது? மோசடியான கல்லூரிகளை இன்னமும் பட்டியலில் வச்சிருக்கீங்களே, ஏதாவது ஒரு நடவடிக்கை சொல்லுங்க. இந்த வருஷம் அட்மிஷனை ஸ்டாப் பண்ணுங்க. அப்ப நீங்க என்ன வேணாலும் மோசடி பண்ணா நாங்க அங்கீகரிச்சுக்கிட்டே இருப்போம்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறீங்களா என்ன? இந்த மோசடியான கல்லூரிகள் மீது, பேராசிரியர்கள் மோசடிக்கு ஈடுபடுத்தப்பட்ட பேராசிரியர்கள் மீது அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? உயர்கல்வித்துறை செக்ரட்டரியா பி சங்கர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? வெளியிடுங்க, வெளிப்படையா தெரியப்படுத்துங்க. தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வி அப்படின்னு மேடையில பேசுறது மட்டும் இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஒரு முறைகேடு நடந்திருக்கு, மாணவர்களுக்கு உரிய கல்வி புகட்டப்படல, இங்க பெற்றோர்கள்ட்டேருந்து பைசாக்கள் பிடுங்கப்பட்டு சுரண்டப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கான கல்வி முழுமையாக போய் சேராம சுரண்டப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காம மேடையில மட்டும் எப்படி வாயே கூசாம தமிழ்நாட்டு கல்வி கட்டமைப்பை சிறப்பா வச்சிருக்கோம்னு சொல்றீங்க? பத்து பன்னெண்டு வருஷமா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கவர்மெண்ட்ல அரசாங்கத்துல திறக்கப்படவே இல்லை. இந்த லட்சணத்துல தமிழ்நாடு சிறப்பா யாரை ஏமாத்துறீங்க? இந்த செயல்படாத செத்து போன ஜிஓக்கு அரசாணை டூ ஒன் த்ரீக்கு வர்ற சனிக்கிழமை பொதுமக்கள், மக்கள், நம்ம மாணவர்கள் மீது அக்கறை கொண்ட கல்வியாளர்கள் எல்லாருமே இன்வைட் பண்றோம், அழைக்கிறோம். நம்ம Arappor அலுவலகம் வாங்க. வர்ற சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஒரு மெழுகுபத்தி ஏற்றி, கேண்டில் ஏற்றி இந்த அரசாணைக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும். அதற்கு பிறகாவது ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கோ, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கோ, உயர்கல்வித்துறை செக்ரட்டரி பி சங்கர் அவர்களுக்கோ கொஞ்சமாவது பார்ப்போம். நன்றி.
Arappor இயக்கத்துல இணைஞ்சு என் ஓட்டு விற்பனைக்கல்ல அப்படிங்கிற பிரச்சாரத்துல பங்கெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்க்ல பதிவு செய்யுங்க. இல்ல பொருளாதார ரீதியா உங்க ஆதரவு தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா Arappor dot O R G slash டொனேட்ல போய் நீங்க நன்கொடை அளிக்கலாம். Arappor இயக்கத்தோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வர பதிவுகளை தவறாம உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோட ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.